டேய், என் போனை என்னடா பண்ணிட்டு இருக்க? குடுறா என் போனை.
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? செல்ஃபி தானே எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இவர் பெரிய ஆளு, செல்ஃபி எடுக்கிறார். குடுறா என் போனை.
அம்மா இங்க பாருங்கம்மா, அண்ணன் எனக்கு போன் கொடுக்க மாட்டேங்கிறான்.
என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க?
அம்மா, அண்ணன் கிட்ட இருந்து எனக்கு போன் வாங்கி தாமா, நான் செல்ஃபி எடுக்கணும். அண்ணன் எனக்கு போனே தர மாட்டேங்கிறான்.
தாலிஸ், நீ ரொம்ப சின்ன பையன் இல்ல, இப்ப போனெல்லாம் பார்க்க கூடாது.
போன் வாங்கி தர மாட்டீங்களா? அப்படின்னா எனக்கு பைக் வாங்கி தாங்க, நான் பைக் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்ன, உனக்கு பைக் வேணுமா? உங்ககிட்ட தான் இருக்கிற சைக்கிள் இருக்குல்ல, அதே சூப்பர் சைக்கிள், அதே ஓட்டு.
அந்த சைக்கிள் சின்னதாயிடுச்சு, நான் சின்ன சைக்கிள் தான் ஓட்ட மாட்டேன். நான் பெருசாயிட்டல, நான் பைக் தான் ஓட்டுவேன்.
இவர் பெரிய ஆளு, இவருக்கு பைக் வேணும். ஏய் வாய் மூடு, எப்ப பார்த்தாலும் இவன் திட்டினா எனக்கு சப்போர்ட்டுக்கு வந்துருவேன்.
ஏய், என் டாமியை திட்டுற வேலை வச்சுக்காத. அம்மா நீ வாமா, நம்ம கடைக்கு போலாம்.
ஆ சரி வாப்பா போலாம்.
அம்மா அங்க பாருமா பைக் கடை.
ஏ ஆமா, வாங்க அங்க போலாம்.
அட எல்லாமே சூப்பரா இருக்கு. அம்மா நான் அந்த பெரிய பைக் எடுத்துக்கிறேன்.
என்ன, உனக்கு அந்த பெரிய பைக்கா? நீ அந்த பைக்கோட ஸ்டாண்ட் அளவு கூட இல்ல, உனக்கு அந்த பைக் வேணுமா? குள்ள பயலே.
அம்மா பாருமா, அண்ணன் என்ன கிண்டல் பண்றான்.
நீ சும்மா இரு சாம, எந்த நேரம் தம்பியை போட்டு கிண்டல் பண்ணாத. தாலிசு, உனக்கு எந்த பைக் வேணும் பாரு.
அம்மா நான் அந்த பெரிய பைக் எடுத்துக்கிறேம்மா, அது எப்பவுமே சின்னதா ஆகாது. நான் பெருசானாலும் கூட அந்த பைக்கே ஓட்டுவேன்ல.
தம்பி, இது ரேஸ் பைக் பா, இதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க ஓட்டுறது. நீ சின்ன பையன்ல, அதனால இந்த சின்ன பைக் எடுத்துக்கோ, அதே உனக்கு சரியா இருக்கும்.
எனக்கு அந்த சின்ன பைக் வேணாம், எனக்கு அந்த பெரிய பைக் தான் வேணும்.
ஏய், நீ இன்னும் வளரவே இல்ல, அதுக்குள்ள உனக்கு பெரிய பைக் வேணுமா? என்ன பாரு, நான் எவ்வளவு பெருசு வளர்ந்திருக்கேன், எனக்கு தான் அந்த பெரிய பைக். ஏய், என்ன நீ மறுபடியும் பார்த்து கொலைக்கிறியா? இப்போ உன்னை என்ன பண்ற பாரு.
ஏய் என்ன நீ என் டாமியை திட்டுற? உன்னை என்ன பண்ற பாரு.
எப்பா எப்பா நிறுத்துங்க, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. முதல்ல என்ன பைக் வேணும் அதை சொல்லுங்க.
தாலிஸ், உனக்கு எந்த பைக் தான்ப்பா வேணும், சீக்கிரம் சொல்லுப்பா.
அம்மா எனக்கு அந்த பைக் தான் வேணும்.
இந்த பைக்கா? சரி சரி வாங்கி தரேன். ஏங்க அந்த பைக் என்ன வேலை சொல்லுங்க.
இந்த பைக்கா மேடம்? இது 50,000, நல்லா ஸ்ட்ராங், சூப்பரா உழைக்கும்.
என்னது 50,000 ரூபாவா? அவ்வளவு விலை கொடுத்தாலாம் வாங்க முடியாது, கொஞ்சம் விலை கம்மியா சொல்லுங்க.
சரி, அப்ப நீங்க 49,999 ரூபாய் கொடுங்க, அதுதான் ஃபைனல்.
ஆ சரி சரி, அந்த பைக்கே கொடுங்க. தாலிசு, உனக்கு ரொம்ப ஹாப்பியா?
அம்மா நான் ரொம்ப ஹாப்பிமா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய் டாலிஷ், அந்த பைக் என்கிட்ட கூட, நான் வீட்டு வரைக்கும் ஓட்டிட்டு வரேன்.
நான் வீடு வரைக்கும் ஓட்டிட்டு வரேன்.
ஏய், உனக்கு ஓட்ட தெரியாது, ஓட்ட தெரியாது, எங்க எடுத்துட்டு போய் ரோட்ல விட்டேன்னா அந்த பைக் உடஞ்சிரும். அது என்கிட்ட கூட, நான் ஓட்டிட்டு வரேன்.
இந்த பைக் ரொம்ப ஸ்ட்ராங், இது கீழே விழுந்தாலும் உடையாது. எனக்கு ஓட்ட தெரியும், நானே ஓட்டிக்கிட்டு வரேன்.
டேய், பைக் என்கிட்ட குடுறா.
கொடுக்க முடியாது.
நீ சொன்னா கேட்க மாட்டே. ஏய் ஏய், ஆய் கால்ல வலிக்குதே.
ஏய் விடுறா. ஐயோ என் பைக்கை உடைச்சிட்டான். அம்மா அண்ணா என் பைக்கை உடைச்சிட்டான்.
டேய், நான் இங்க விழுந்திருக்கேன், உனக்கு பைக் தான் பெருசா? வந்து தூக்குடா என்ன.